கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபு 4:4 வசனம் சொல்லுகிறது, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமானது. சில பேருக்கு உலக அன்புன்னா என்னன்னு தெரியல, தேவ அன்புன்னா என்னன்னு தெரியல. உலக அன்பு என்ன தெரியுமா? நமக்கு விரோதமாக இருக்காங்களா, அவங்க நன்மை செய்கிறது உலக அன்பு. நம்ம நேசிக்க மாட்டாங்க, அவங்க நேசிக்கிற மட்டும்தான் உண்மையான, அதான் தேவனுடைய அன்பு, ஏசப்பட அன்பு. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு உதாரணம் சொன்னேன், நடந்த சம்பவத்தை. இப்போ நான் சர்ச்சு பாஸ்ட்டு, என் சபை விசுவாசிங்க இருக்கான்னு வச்சுங்களேன். அந்த விசுவாசிங்க ஏதாவது பிரச்சனைனா அவங்களை விசாரித்து ஜபத்தில் நடத்துறது அது ஒரு அன்பு, சரிங்களா? இப்போ நான் பாஸ்ட்டு மனைவியாக ஊழியம் செய்கிறோம். ஒரு விசுவாசிக்கு ஒரு ஆபத்து அப்படின்னா, நானே சபை விசுவாசிங்க வீட்டில் சில பேர், சில விசுவாசியோட பையன் கீழே விழுந்து அடிபட்டு ரத்தம் விட்டு நான் ஆஸ்பத்திரி கூட்டி போயிருக்கிறேன். சில விசுவாசிங்களை வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க, நான் ஃபோன் விசாரிச்சிருக்கேன், ஜபத்தில் ஃபோனில் ஜெபம் பண்ணியிருக்கிறேன், சரிங்களா? விசாரிச்சிருக்கிறேன். சோத்திரம். ரெண்டாவது, மூணாவது என்ன அப்படின்னா, அவங்க அந்த விசுவாசி மயக்கப்பட்டு கீழே விழும்போது என் மனைவி பாஸ்டர் அம்மா வந்து காலெலாம் நீ விட்டு ஃபஸ்ட் எய்ட் பண்ணியிருக்காங்க. தேவன் அன்பில் செய்கிறோம் இதெல்லாம். தேவ அன்பில் செய்கிறோம். விசுவாசிங்க வீட்டில் பிரச்சனை இருக்கும், அந்த மாதிரி சொல்லுவாங்க. நம்ம அதை வந்து அந்த பிரச்சனையை இப்படி செய்யப்போன்னு சொல்லி எல்லாத்துக்கும் நம்ம மெசேஜ் மற்றவங்க சொல்லுவோம், இப்படி சமாதானமாக போவாங்கன்னு சொல்லுவோம். இது தேவனுடைய அன்பு, ரைட்டுங்களா? இவ்வளோ விஷயத்தை நம்ம செய்கிறோம். ஆனால் நமக்கு ஒரு பிரச்சனை வச்சுங்களேன், நமக்கு ஒரு வியாதி சார் வந்துருச்சு, என் மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுங்களேன், இப்போ விசாரிக்கிறது தான் தேவனுடைய அன்பு. விசாரிக்கலன்னா அது தேவனுடைய அன்பு கிடையாது. அவங்க விசாரிக்காட்டும் ஒன்றும் குடிமொழிக்கு போக போகிறது கிடையாது. கடவுள்கிட்ட இருக்கிறவன் தான் பெரிய உலகத்தில் பெரிய ஐஸ்வர்யவான், கடவுள் பக்கத்தில் இருக்கிறவன் மட்டும்தான். உலக அன்பு யாக்கோபு 4:4 என்ன சொல்லுது பாருங்க, தேவனுக்கு விரோதமானது. சுயநலமான அன்பு என்னன்னா நம்ம எதிரியை மன்னிக்காத அன்பு. ஏசப்பா எப்படிப்பட்ட ஏசப்பா, எந்த ஏசப்பா சொன்னாலும் தெரியல, மன்னிக்கக்கூடாது, பகையோடு இருக்கணும், பழச பேசணும், பழச நினைக்கணும், சத்தியத்தை பேசினா சத்தியம் சரிதான் ஏற்றுக்கிற மைண்ட் யாருக்கும் என்ன பண்ணல, வரமாட்டேங்குது. யாக்கோபுனா உலக அன்பு, இது உலக அன்புங்க. ஒரு நாள் இதே பாஸ்ட் ஃபேமிலி கீழே மயக்கப்பட்டு கடந்தும் போது காலெல்லாம், ஏன்னா என் மனைவி எங்கள் அக்கா அவங்க அக்காங்க வீட்டில் ஒரு காலில் தொட்டு கும்பிடு, அதாவது காலெலாம் நீர் எண்ணெல்லாம் தேய்ச்சி விட்டு கிடையாது. ஆனால் ஒரு விசுவாசிக்கு ஒரு பிரச்சனைன்னு மயக்கப்பட்டு கிடக்கும் போது போய் விசாரிச்சோம் பாருங்க, அந்த அன்பு கிடையாது. இப்போ நானே வச்சுங்களேன், நான் வந்து இந்த ஊர் ரட்சிக்கப்படுறதுக்கு சபை மக்கள் விசுவாசிங்க குடும்பம் ரட்சிக்கப்படும் நான் பிரயாசப்பட்டு அன்பாக இதுதான் தேவ அன்பு. ஆனால் நம்மளே குறை சொல்கிற அந்த அன்பு இருக்குது பாருங்க, இது பிசாசுடைய அன்பு. சரி, ஓகே. இப்போ நம்மளை ஆண்டவர் எதுக்கு அழைச்சாரு? தேவ அன்புக்குள்ளே வரணும்னு தான் அழைச்சாரு. உண்மையான ஏசப்பா இதான் சொல்லியிருக்காரு, மன்னிக்கணும், பகையோடு இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் விட்டுறணும், பழசெல்லாம் மறக்கணும், இறங்கி போகணும், உலகத்தில் யாருங்க பெர்ஃபெக்ட்டு? நீங்கள் பெர்ஃபெக்டா? ஆண்டவர் இயேசுவை தவிர பெர்ஃபெக்ட் யாருமே கிடையாது. தப்பு பண்ணால் தவறாக ஓகே விட்டு போங்க, மன்னிச்சு மறந்து ஆண்டோடைய மகிழ்ச்சிக்குள்ளே போங்க. இந்த உலகத்தில் ரெண்டு விதமான ஐஸ்வர்யம் இருக்குது. கர்த்தருடைய ஐஸ்வர்யத்தில் வேதனை இருக்காது, பிசாசுடைய ஐஸ்வர்யத்தில் வேதனை இருக்கும். அதனால் எனக்கு ஐஸ்வர்யம் வருது, பணம் வருது, உயர்வு வருதுன்னே அது ஆண்டவர் தான் கொடுக்க நீ நினச்சிட்டு வஞ்சிக்கப்பட்டு ஏமாந்து நரகத்துக்கு போயிடக்கூடாது. சத்தியத்தை நான் சொல்கிறேன். ஆனால் பைபிள் படிக்கிறவங்க தான் இந்த வசனம் புரியும். பைபிள் நல்லா படிக்கிறவங்க, இயேசு மேல் தாகமாக இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த வசனத்தோட அருமை புரியும். இல்லாட்டி சத்தியமே புரியாது. நீங்கள் யாக்கோபு 4:4 படித்து பாருங்க. உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமானது. உலக அன்பை வச்சுக்கிட்டு பகையோடே இருந்துக்கிட்டு சபைக்கும் போய்கிட்டு காணிக்கை கொடுத்துக்கிட்டு ராபோஜனம் எடுத்துக்கிட்டு எவ்வளோ தைரியம். ஒரு புறஜாதி கூட பாருங்கள், நான் நிறைய பேர் பார்த்து பாடம் கற்றுக்கிறேன். என் சபை வீட்டு பக்கத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணோன்னே அந்த கோயில் வழி போகக்கூடாது, ஏன்னா அது சாபமாயிரும், என் சாமிக்கு கோவம் வரும்னு அந்த ஒரு வைராக்கியம் கடவுள் மேலே அவங்க புறஜாதி மக்கள் பயம். அதுக்குன்னு வேற வழியவே உண்டாக்கியிருக்காங்க. கடவுள் ஐயோ பயங்க, அப்படி விட்டு பயங்க ஆண்டவருக்கு. அவங்க புறஜாதி மக்கள் அறியாமல் வழிபடுற அந்த தெய்வத்துக்கு அவ்வளோ பயப்படுறாங்க. நம்ம ஜீவன தெய்வத்துக்கு பயமே கிடையாது. வசனம் இப்படி சொல்லுதே, பகையோடு இருக்கிறனே, மன்னிக்காமல் இருக்கிறனே, சர்ச்சுக்கு போகாமல் இருக்கிறனே, உலக அன்பு என்கிட்ட இருக்குதே, தேவ அன்பு என்கிட்ட இல்லையே, இப்படின்னு ஒரு பயம் கொஞ்சம் கூட இல்லை பாருங்களேன். இதனால் எவ்வளோ விபரீதம் வரும்னு யோசிக்க கூட ஒரு திராணி இல்லை பாருங்க. எனக்கு தேவை பணம் கிடச்சிட்டா போதும், எனக்கு தேவை வசதி வந்தால் போதும், எனக்கு தேவை நல்லா சாப்பாடு கிடச்சிட்டா போதும். இந்த மாதிரி இயேசு சாமி சொல்லிக் கொடுக்கல. உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், உலகத்தை ஜெயித்தேன்னு சொன்னார். ஆமாம், தேவ அன்புக்குள்ளே வந்துருங்க. நம்மளை யார் விசாரிக்கணும் கவலை கிடையாது. கடவுள் தான் நம்மளை கொண்டாந்த இடத்துல வச்சாரு. அவருக்கு தெரியும் என்ன பண்ணும் ஏது பண்ணிட்டேன். யார் விசாரிக்காட்டியும் ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் குறைஞ்சி போக போகுது. நாங்கள் குடும்பமாக ரொம்ப சமாதானமாக ரொம்ப நிம்மதியாக எங்கள் வீட்டில் என் அம்மா, நான், என் மாமியா, என் அம்மா, என் மதியம், என் அம்மா அவ்வளோ ஒரு மாமியார் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்காங்க. எங்கள் வீட்டில் பணம் இல்லாட்டியும் தேவைக்கு சந்திக்கப்பட்டு ரொம்ப நிம்மதியாக சமாசனம். இதுதான் கர்த்தருடைய ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதம் வேணும்னு இருக்கிறவங்க வசனத்தை படிக்கணும், நிதானிக்கணும், இப்படி சொல்லுதேன்னு யோசிக்கணும். இந்த மாதிரி சத்தியத்தை தெரியாத ஜனங்கள் ஏசப்பா பேரை தூஷிக்கிறாங்க, ஏசப்பா பேரை கெடுக்கிறாங்க, ஏசப்பா வேதனைப்படுறாங்க அவங்கள பார்த்து. உங்களுக்கெல்லாம் இவ்வளோ ஆசீர்வாதம் கொடுத்தேன்ல, உங்களுக்கெல்லாம் இவ்வளோ வசதியை கொடுத்தேனே, என் பேரை கெடுக்கிறீங்க, பகையோடு இருக்கிறீங்க, மன்னிக்க மாட்டேங்கிறீங்க, என் பைபிள் தூக்கிறீங்க, சர்ச்சுக்கு போய் காணி கொடுத்துட்டு தசமாக கொடுத்துட்டா நான் வந்து என்ன உலகத்தின் கடவுள் போல் ஓகே பணம் கொடுத்துட்டாருன்னு சொல்லி நான் என் காலில் விழுற கடவுள் நஷ்டம் நம்ம ஆண்டவர். வசனப்படி வாழணுங்க.
நான் வந்து சும்மா பேருக்காக ஊழியம் பண்ண விரும்ப கிடையாது. சும்மா எதை வந்தால் காணிக்கு வந்தால் போ, அதுக்காக இல்லை. சாகும்போது பரலோகத்துக்கு போகணும், அதுக்காக தான். இதை பார்க்குற நீங்கள் உங்கள் மரணம் வரும்போது தனிப்பட்ட உங்கள் மனசை தொட்டு சொல்லுங்கள், பரலோகத்துக்கு போவீங்களா? நம்மளை என்ன பைபிள் சொல்லுவது, உலக அன்பு தேவனுக்கு விரோதமானது. துரோகம், எங்களுக்கு துரோகம் நினச்சவங்களுக்கெல்லாம் நாங்கள் ஜெபிச்சு ஆசீர்வச்சிருக்கிறோம். அவங்க குடும்பங்கள்லாம் நாங்கள் வந்து எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கிறோம். நமக்கு ஒரு பிரச்சனை விசாரிக்கல பார்த்தீங்களா, அதான் உலக அன்பு. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. இன்றைக்கும் எனக்கு விரோதமாக பேசுகிறவங்க, எனக்கு விரோதமாக அது இதுன்னு சொல்கிறவங்க, பொறாமையில், போட்டி இல்லை, வீம்பு இல்லை செய்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் உங்களை நேசித்து மனதை மாற்றுங்க அப்படின்னு ஜெபம் பண்ணியிருக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதை ஆண்டுடைய ஊழியம், ஆண்டு சத்தியம். பைபிளை விரும்பினா ஏற்றுக்கோங்க, இயேசுவை விரும்பினா ஏற்றுக்கோங்க, பரலோகத்தை விரும்பினா ஏற்றுக்கோங்க. இது மதமும் இல்லை, ஜாதியும் இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.